அடா டே, மறுபடியும் நம்ம தலைவர் ட்ரிப்பு போய் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. செம்மையாக ஒரு மலைப்பகுதியோட ஒரு லொக்கேஷன்லேருந்து. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. நேற்று ஷூட்டிங் நடந்திருக்கும் தான் நினைக்கிறேன். பட் நேற்று முன்தினம் நைட் ஷூட் போனதுனால கண்டினியூ ஆகலை. இன்றைக்கி இவங்க அப்டேட்ஸ் பார்க்கும்போது I think shoot இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சண்டே மேபி ஸ்பெஷலாக இருக்கும். இது எந்த லொக்கேஷன் வேறு தெரில, ஓகேவா? சின்னதாக இந்த ஒரு அப்டேட் மட்டும்தான் அவரோட சைட்லேருந்து கொடுத்துருக்காரு. பட் இது ஒரு லைவ் அப்டேட் தான். அதாவது இன்றைக்கி இங்கே போயிருக்கிறனால தான் இந்த அப்டேட் கொடுத்துருக்காரு. எப்போவுமே அவர் இயற்கையை ஒரு பயங்கரமாக விரும்புகிற ஒரு பர்சன். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் சுவாமிகிட்ட அடிக்கடி நம்ம சொல்கிற விஷயந்தான். இன்றைக்கி எபிசோடில் எக்கச்சக்கமான ட்விஸ்ட் இருந்தாலும் நம்ம சுவாமி வந்து சாரி விஜய் வந்து காவேரி மேலே வச்சுருந்த அந்த கேர் வந்து ஹாப்பி தான் இல்லையா? ஸோ இருக்க ட்விஸ்டெல்லாம் அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ரொம்ப பெருசு பண்ண முடியல, விரும்பலை. ஏன்னா இந்த வாரம் இப்படி தான் போகும்னு தெரிஞ்சு போச்சு. வெண்ணிலா சரியான அக்கப்போர் பண்ண போதும்னு தெரிஞ்சு போச்சு. அதனால தான். ஸோ இந்த மாதிரி அவங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வந்து இந்த வாரத்துக்கு ஆறுதல் பெருசாக வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிடலாம், ஓகேவா? ஸோ பிரிதலுக்கு ஒரு அழகான அப்டேட்டு அவரோட சைட்லேருந்து இயற்கையோட ரசிகராக நமக்கும் ரசிக்க வச்சுட்ருக்காரு. எனிவேஸ், எனக்கு ஷூட்டிங் இல்லைன்னு நினைக்கிறேன். I think நாளைக்கு அப்டேட்ஸ் வந்தால் பார்க்கலாம். இன்னும் சில அப்டேட்ஸ் இருக்குது, பேக் டு பேக் பார்க்குறேன். ஸ்டேடியம்.